அது மாதம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ரூபா சேல்ஸை சொல்கிறேன். இப்போ இதுதான் அதுக்குரிய ஆதாரம். அது என்னோட ஆதாரம் அப்படின்னு யோசிப்பீங்க. இங்கே பாரு, அதுக்கு முதல் இந்த பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு ஐடியா எப்படி வந்தது அப்படின்ற ஒரு கதையும் சொல்லிடுறேன். ரைட், பெரிய ஒரு நட்டம் ஒன்று எங்களுக்கு வந்தது. அது நான் எப்படி ஏமாந்தேன், எவ்வளோ எத்தனை கோடி நான் இழந்தேன் அப்படி அப்படியா அந்த அதில் போட்டுரும். இந்த வருஷம் இந்த தனி பிசினஸ் கொஞ்சம் பெருப்பிக்கலாம் அப்படின்ற பிளான் வந்து இருக்குது. பல விஷயத்தை கற்றுக்கொண்டோம், மனிதர்களை புரிஞ்சு கொண்டேன். ரைட், காசு இருக்கும்போது நம்மளோட மனுஷன் எப்படி பழகுவான், காசு இல்லாட்டி மனுஷங்க எப்படி பழகுவாங்கன்றதை புரிஞ்சு கொண்டு 5 வருஷமோ 10 வருஷமோ போகிற டைமில் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக வரும்னு.
அதான்.
அப்போ நான் அந்த யூ ஃப்ரெஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபுல் டிஸ்ட்ரிபியூஷன்.
மகேந்திர பாகுபலி.
மகேந்திர பாகுபலி ஆகிய நான் 350 400 கேன்னு சொல்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் ரூபா பெருமதியான சொத்து. இந்த இதில் கேனே பெருமதி, எவ்வளோ பெருமதியான can. Aravind private limited அப்படின்ற ஒரு கம்பெனியோட பேரோட கட்டாயமாக மாற்றுவேன். எங்களுக்கு ஒரு சொந்த வாகனம் இருந்தால் தான் நாங்கள் இன்னும் வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் போய் பார்க்கலாம், அப்போ தான் நாங்கள் பிஸ்னஸை நல்லா செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வந்தது. இப்படி எடுத்து எப்படி அடிச்சுட்டு எப்படி நடந்து வடக்கு மாகாணம் ஃபுல்லாக மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம்னு சொல்லி இந்த 5 மாவட்டத்திலையும் யூ ஃப்ரெஷ்ஷுக்கான டிஸ்ட்ரிபியூட்டரானு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இருந்தார்.
அப்படி போக வேண்டியதான்.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்னைக்கு வீடியோவில் நாங்கள் என்ன பிஸ்னஸ் செய்கிறோம் அப்படின்றத தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். என்ன ஆஷா, ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுக்கொண்டு வந்தீங்க.
ம். அதான்.
போன வருஷம் நாங்கள் அந்த மகேந்திரா வாகனம் எடுத்த பிறகு என்னத்துக்கு இந்த வாகனம் எடுத்திருக்கீங்க, என்ன பிஸ்னஸ் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள்.
ம். ம். கேட்டிருந்தீங்க.
அந்த கேள்வி எல்லாத்துக்குமான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
இது இருக்க போது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு ஒரு சின்ன கவலை இருக்குது. நாங்கள் என்ன விஷயம் ஒரு மகேந்திரா எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இவரால் தான் மகேந்திரா எடுத்தீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நகை வாங்குறோம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இவரால் தான் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் பதிவு செய்கிறீங்க.
ம். அதான். கொமெண்ட பேசுற மாரி எழுதுறாங்க.
அது உண்மையாகவே கவலையாக இருக்குது.
அது.
பேசுகிற மாதிரிலாம் எழுதுறீங்க, அது உண்மையாகவே கொஞ்சம் எங்களுக்கு மனசு கவலையாக தான் இருக்குது. என்னென்னா உண்மையாகவே நாங்கள் வந்து இந்த மகேந்திராவோ இந்த மாதிரி இந்த நகையோ வந்து நாங்கள் இப்போ வாங்க வலிக்கிறோம். இதெல்லாம்
இப்ப இப்ப வலைத்தளங்கள பதிவு செஞ்சதால உங்களுக்கு இதெல்லாமே புதுசா இருக்கு.
புதுசாக இருக்கோ தெரியலை. நாங்கள் 2014ஆம் ஆண்டே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே நகை வச்சிருந்தோம், ஏற்கனவே நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறோம். ஸோ நாங்கள் இப்போ செய்கிற பிஸ்னஸை பற்றின வரலாறு கூட நாங்கள் கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முதல் ஆரம்பிச்ச பிஸ்னஸ் தான் இப்போ வரைக்கும் நான் செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம். ம். அதற்கு ஆதாரத்தெல்லாம் சொல்லிருங்கப்பா.
அதுக்கும் ஆதாரம் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம். இணைதான் சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் வாங்க வீடியோக்குள்ளே போய் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முருங்கல்ல நிற்கிறோம். என்ன இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவாக இருக்க போது, ஏன்னா கனநாளாக நான் சொல்லி கொண்டு வந்தேன் எங்களோட பிஸ்னஸ் என்ன, நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்றத காட்டுறோம்னு சொல்லி.
ம். ம்.
ஸோ வீடியோ யூடியூப் அப்படின்றது ஒரு பக்கம் ப்ரொஃபஷனாக மாதிரி நாங்கள் கொண்டு போய் கொண்டு வந்தோம்.
ம்.
அது ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்கிறத தாண்டி பார்த்தீங்கன்னா பேஷன், அது வந்து எங்களோட ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
அதை தாண்டி எங்களோட தொழில் இந்த பிஸ்னஸ் அப்படின்றது மினரல் வாட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு கம்பெனிலேருந்து வாங்கி அதை வந்து நாங்கள் வந்து எங்களோட பகுதியில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
என்ன ஓட்டுறது? ம். எங்கட ஏரியா. ம்.
இது நாங்கள் வந்து போன மாதமோ 3 மாதத்துக்கு முன்னாடி யாரும் உதவி செஞ்சோம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலை. 2018ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சின்னதாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் 2019 20ன்னு சொல்லி 21ஆம் ஆண்டு நாங்கள் வாகனம் எடுத்தோம்.
ம்.
என்ன சார், ஒரு பட்டா எடுத்து நாங்கள் பட்டா எடுத்து அதையும் சொந்தமாக்கி அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தோம்.
அதான்.
ஸோ அதை பற்றின ஒரு ஸ்டோரி கதையை ஃபுல்லாக சொல்ல போகிறோம். நாங்கள் எப்படி ஆரம்பித்தோம், அதை இப்போ நாங்கள் எப்போ எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கோம், என்னென்னலாம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம்.
உடம்பு உழைச்சி வேலை செய்யுங்க ரவி.
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் 7 வருஷமாக செய்கிறோம். நீங்கள் இப்போ வந்து காசு சொல்கிறீங்க எல்லாருக்கும். ரைட், ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்க பிராண்ட் கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் செய்கிற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூல் லைஃப் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிராண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் வந்து இப்போ செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது, சரியாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண இந்த பிஸ்னஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். சரியா?
டியா பிறந்ததோட.
டியா பிறந்த எங்களோட மகள் பிறந்ததோட தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ரைட், இந்த பிஸ்னஸ் நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், இந்த தண்ணி போத்தல் ஏஜென்ட் எடுப்போம், இல்லாட்டி டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி எடுத்து நாங்கள் வந்து கொண்டு டெலிவர் பண்ணுவோம், இந்த விஷயம் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்டா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2017-18 காலப்பகுதியில் அரளி அப்படின்னு சொல்கிற ஒரு தண்ணி பிஸ்னஸ் செய்கிறார்கள் வந்து எங்களோட கடைக்கு வந்து தண்ணிகள்லாம் போட்டுட்டு எங்களோட வீட்டு மொட்டை மாடியில் தங்குறதுக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு தான் சேல் செஞ்சுட்டு போவாங்க. இப்போ அவங்களுக்கு ஏஜென்ட் ரெண்டு மாறுமே இருக்கிற டிரெக்டாக வந்து அவங்க வந்து இந்த தண்ணி எடுத்து இங்கே வந்து டெலிவர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கையில் அவங்களோட காய்ச்சி காய்ச்சி போக அரவிந்த மாதிரியாக நீங்கள் எடுத்து செய்யலாம் தானே அப்படின்னு ஒரு கேள்வி அந்த கம்பெனிக்காரங்கள், அவங்க ரெண்டு பேருமே சிங்கள நண்பர்கள் தான், சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள். அப்போ அவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் செய்யலாம் தானே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டோன்னே நானும் இப்போ சின்ன பொடியன் உண்மையாக எனக்கு ஒரு ஆசை வந்தது. ரைட், ஓகே, இப்படி ஒரு பிஸ்னஸ் நம்ம செஞ்சால் நல்லா இருக்கும் தானே அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பத்தில் உண்மையிலேயே இந்த பதிவு, அதாவது பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், வியாபார பெயர் பதிவுன்றது செய்யாமல் ஆரம்பத்தில் எடுத்து என்ன செஞ்சேன்னா ஸ்டார்ட்டுக்கு அவங்களோட லொரியிலே என்ன செய்வேன்னா நான் என்ன செய்வேன்னா ஏறி அவங்களோட சேர்ந்து போயிட்டு நான் வந்து கடைகளுக்கு வந்து பிடிச்சி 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 ஆர்டர்ஸ் மாதிரி எடுத்தெல்லாம் டெலிவர் பண்ண வலிக்கிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு 6 மாதம் அப்படியே செஞ்சுட்டு போகிற நேரத்தில் ஒரு அளவான ஒரு சேல்ஸ், அதாவது மாதம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ரூபா சேல்ஸை சொல்கிறேன், லாபம் இல்லை, சேல்ஸ் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அதன் மூலமாக எங்களுக்கு ஒரு 10,000 15,000 20,000 ரூபா லாபம் வர மாதிரி தெரிஞ்சுது. சரி, ஓகே, அப்போ இந்த பிஸ்னஸை நாங்கள் எங்களோட ஏஜென்ட்டாக எங்களோட பேர்லேயே செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு வியாபார பெயர் பதிவு ஒன்று 2018ஆம் ஆண்டில் என்ற பேரில் அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ணி முதல் முதல்ல எடுத்தேன். ஸோ 2018ன்னு சொன்னால் இப்போ 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முதல் தான் இந்த பிஸ்னஸை நாங்கள் சின்னதாக, ரொம்ப சின்னதாக வந்து ஆரம்பித்தோம். அந்த நேரத்தில் எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பின்னுக்கெல்லாம் தெரியுது பாருங்க, 20 லிட்டர் தண்ணி போத்தல் கேன் இருக்குல்ல, இது கேன் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கவே இல்லை. இதெல்லாம் பெரிய முதல். அந்த நேரத்தில் நாங்கள் வாங்கும்போது 600 ரூபாய்க்கு வாங்கினோம். பிறகு 800 ரூபாய் இருந்தது அந்த ஒரு கேன்ட எம்டி கேன்ற விலை. ரைட், 600 ரூபாய்க்கும் இந்த கேன் வாங்கியிருக்கோம், 800 ரூபாய்க்கும் இந்த கேன் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ இந்த கேன் நினைக்கிறேன் 1000, 1200, 1300 சொல்லி ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு விலைக்கு விற்கிறாங்க. எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ இந்த கேனே பார்த்தீங்கன்னா 350 400 கேன் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ 350 400 கேன்னு சொல்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் ரூபா பெருமதியான சொத்து. இந்த இதில் கேனே பெருமதி, எவ்வளோ பெருமதியான கேன். இப்போ இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த விஷயங்கள் தான். ஸோ இந்த பிராண்ட் தான் இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கும் யாருக்காவது எங்களோட தண்ணி தேவைப்படும், மன்னாருக்குள்ளே எங்கேயாவது தேவைப்படும், இல்லாட்டி வெளியில் எங்கேயாவது ஆர்டர்ஸுக்கு தேவைப்படும்னா கூட நீங்கள் எங்களோட கண்டாக்ட் பண்ணலாம். ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, என்ன ரேட்டு தருவீங்கன்னு சொல்லி. பட் மன்னாருக்குள்ளனா எங்களுக்கு ஓரளவுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் குறைவாக இருக்கும் அப்படின்றதால எங்களால் நல்ல குறைஞ்ச விலைக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, ரைட், அப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அந்த கம்பெனியில் ஒரைஸ் வரும், நாங்கள் ஆர்டர்ஸ் எடுப்போம், டெலிவர் பண்ணி செஞ்சு கொண்டிருந்தோம். பிறகு ஒரு காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்கிறது, இப்போ அவங்க வந்து தங்களோட அந்த பிஸ்னஸை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டாங்க, வாரது குறைவு, இல்லாட்டி எங்களுக்கு தெரியாமல் வந்து சில இதில் சேல்ஸ் பார்த்துட்டு போதா அப்படின்னு சொல்லி சொல்லி சின்ன சின்ன மனசா அவங்க பிஸ்னஸில் வாரது தானே. அப்போ அப்படி வந்து அவங்க வராமல் விட்டுட்டாங்க. பிறகு அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. ஸோ நாங்கள் என்ன செஞ்சோம், அப்போ இன்னொரு கம்பெனிக்கு போகணும்னு சொல்லி அடுத்த ஒரு கம்பெனியை பார்த்து நாங்கள் அவங்கள தனியாக எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொண்டு வந்தோம். அப்போ வாகனம் ஒன்று ஹையர் பிடிச்சி தான் நாங்கள் வந்து கொண்டு போய் கொண்டு போய் கடை கடையாக சாமான்கள்லாம் போட்டு, நான் சின்ன பொடி உங்களுக்கு சொன்னேன் தானே, அப்போ நான் சரியான சின்ன பொடி, எனக்கு 18ன்னு சொல்கிறது வந்து எனக்கு நான் நினைக்கிறேன் எப்படியுமே வந்து 23 24 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படிதானே? அப்போ அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணி மெது மெது மெதுவாக நாங்கள் கடையில் கொண்டு பிடிச்சி போட்டு கொண்டு இருந்தோம். 2018ல் அந்த 6 மாதம் பிஸ்னஸ்லாம் நல்லா போய் கொண்டு இருந்தது. அப்போ அதுக்கு பிறகு பார்த்தோம் எங்களுக்கு ஒரு சொந்த வாகனம் இருந்தால் தான் நாங்கள் இன்னும் வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் போய் பார்க்கலாம், அப்போ தான் நாங்கள் பிஸ்னஸ் நல்லா செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வந்தது. ஸோ நாங்களே ஒரு வாகனம் எடுக்கணும் அப்படின்ற பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நகைகள்லாம் அடகெல்லாம் வச்சு அதே மாதிரி எங்களோட காசுகளையும் கொஞ்சம் இதை கொண்டு போட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா காசை ரெடி பண்ணி ஒரு பட்டா, அதுவும் 2019ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி புது வருஷத்தாண்டு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாவை நாங்கள் வந்து எடுத்து வீட்டை கொண்டு வந்து புது பட்டா ஒன்று கொண்டு வந்து அன்றாபுரத்துலேருந்து கொண்டு வந்து எங்களை டெலிவரி பண்ணிட்டு போயிருந்தாங்க. நாங்களும் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சேல்ஸ் செஞ்சு அந்த பிஸ்னஸை ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் முருங்கன், நானாட்டான், மன்னார், வங்காளை, அப்படியே மடுவில் இருக்கக்கூடிய மாதிரி அதே மாதிரி மன்னார் டவுனில் அப்படின்னு கல்லண பேசால தலைமன்னார் வரைக்கும் நாங்கள் தண்ணி எல்லாமே டெலிவரி பண்ணி பல இடங்களுக்கு போய் வந்தாங்க. போய் பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு போகிற டைமில் you fresh அப்படின்ற ஒரு ஜூஸ் ஐட்டம் ஒன்று வந்தது. அப்போ அந்த யூ ஃப்ரெஷ்ன்றது பார்த்தீங்கன்னா வளமையாக ஜூஸ்னா ஒரு பொட்டில் வரும், இல்லாட்டி சொன்னால் என்ன சொல்கிறது ஒரு இந்த பெட்டி மாதிரி அடைச்சி தானே வரும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பேக் மாதிரி வந்தது. பேக் டிசைனில் இப்போ ஆப்பிள் அண்ட் ஆப்பிள் கடலில் அப்படியே அந்த பேக் அடிச்சு பேக் மாதிரி ஒரு டிசைனில் மேலே மூடி போட்டு திறக்கிற மாதிரி டிசைனில் வந்தது. அது வந்து அந்த ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு லெமன் ஜூஸ்னு சொல்லி அரை லிட்டருக்கு ஒரு ஐட்டம் ஒன்று வந்தது. அது வந்து இனிலேருந்து செம ஓட்டம் ஓடிச்சு. எங்கள் லெமன் வாட்டர் தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நிகழ்ச்சியெல்லாம் இருக்கலாம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவுன்னு சொல்லி பல இடங்களுக்கு வந்தது. அப்போ நான் அந்த யூ ஃப்ரெஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபுல் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது வடக்கு மாகாணம் ஃபுல்லாக மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம்னு சொல்லி இந்த 5 மாவட்டத்திலையும் யூ ஃப்ரெஷ்ஷுக்கான டிஸ்ட்ரிபியூட்டரானு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் இருந்தாங்க ஆரம்பத்தில். ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா 2018, 19, 20 வர டைமில் இருந்தால் அந்த கொரோனா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இறங்கிருச்சு. You fresh juice தண்ணின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து பழுதா போகாது, அதுக்குரிய எக்ஸ்பைரி டேட் ஒரு வருஷம் இருக்கும். அப்போ எப்படியாவது தண்ணி விற்று கொண்டு இருந்தது. பட் அந்த you fresh ஜூஸ்ன்றது கடைகளில் விற்கிறதால அந்த கடைகள் ஃபுல்லாக பூட்டை வலிக்கிட்ட பிறகு அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற ரிட்டர்ன், பெரிய வேல்யூ ரிட்டர்ன். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு மேலே பெறுமதியான சாமான் வந்து எக்ஸ்பைரி, ஏன்னா 6 மாதம் 3 மாதம் டேட்டில் ஜூஸ்கள் வரதால எக்ஸ்பைரி ஆகி அதில் பெரிய ஒரு நட்டம் ஒன்று எங்களுக்கு வந்தது. பிறகு அதை கம்பெனி உண்மையாகவே கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து அவங்களும் பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த சுச்சுவேஷன் சொல்லி நானும் ஒரு கொஞ்சம் காசை பொறுத்து கொண்டேன், அவங்களும் பொறுத்து கொண்டு இப்படியான பல சவால். கொரோனா வந்த பிறகு உண்மையாகவே மிக கஷ்டமாக இருந்தது. என்னென்னா வாகன லீசிங் கட்டணும், எங்களோட வீட்டு பிரச்சனையில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமெல்லாம் பட்டுக்கிட்டு மெது மெதுவாக என்ன செஞ்சோம், இந்த 20 லிட்டர் தண்ணியை வந்து நாங்கள் வந்து எம்டியை கூட்டி அந்த கொரோனா காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு பாஸ் எடுத்து நாங்கள் தேவைப்படுற எல்லாம் கூட தண்ணிகளை வந்து டெலிவரி பண்ணி கொண்டு வந்தோம். அது ஒரு பக்கம் போச்சு. நாங்கள் இப்படிலாம் பிஸ்னஸ்லாம் செஞ்சு கொண்டு போகிற டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2020ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு காரும் எடுத்துட்டோம். ரைட், நாங்கள் ஒரு ஹோண்டா ஃபிட் அரியான்னு சொல்கிற ஒரு கார் உண்டு. 35 லட்சம் ரூபா பெறுமதியான கார். அப்போ 35 லட்சம்ன்றது இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா பெறுமதியான காராக இருக்கும். அதே கார் இப்போ வந்து 55 லட்சம் 60 லட்சம் போய் கொண்டிருக்கு. ரைட், அப்போ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த காரையும் எடுத்து நல்லா போயிருந்தது. பிஸ்னஸ் நல்லா இருந்தது, எங்கள்ட்ட சொந்தமாக கார் இருந்தது, சொந்தமாக ஒரு வாகனம் இருந்தது, எங்கள்கிட்ட நகைகள்னு சொல்லி நாங்கள் வந்து ஒரு நல்லா இருந்தோம். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு ஆசை ஒன்று வந்துட்டு கனடா போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பயணத்தையும் போவோம்னு சொல்லி அதை பற்றின ஒரு வீடியோவையும் மேலே இதில் பின் பண்ணுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐடியா விளங்கும். மெயின் நான் வெளிநாட்டுக்கு போனேன், என்ன நடந்தது, நான் எப்படி ஏமாந்தேன், எவ்வளோ எத்தனை கோடி நான் இழந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் வந்து விழாவரியாக அந்த வீடியோ சொல்லியிருக்கேன், அதில் போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ கனடாவுக்கு போயிட்டு திரும்பியாச்சு. மலேரியான்ற ஒரு வருத்தத்தோட திரும்பி நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடந்ததுன்னு சொன்னால் இங்கே வந்தால் கடன் கட்டணும். ஏன்னா வெளிநாட்டுக்கு போகிற நேரம் எல்லாத்தையும் நாங்கள் விற்றுட்டு போயிடல. வாகனம் இருந்தது, காரும் இங்கே இருந்தது, நகைகளை மட்டும் கொஞ்சம் அடகு வச்சுட்டு போயிருந்தோம். ஸோ மிச்சம் வெளிநாட்டுக்கு போய் வந்ததில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு கடன் வந்துட்டு அப்படின்றதால அந்த கடனெல்லாம் கட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன செஞ்சோம், முதலாவது பட்டாவை நாங்கள் விற்போம்ன்ற முடிவுக்கு வந்துட்டோம். அப்போ தனி பிஸ்னஸ் என்ன செய்கிறதுன்ற ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட கடன்காரங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடக்கூடாது. என்னதான் நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கடன்காரங்க ஒருத்தரும் வீட்டை வந்துடக்கூடாதுன்ற ஒரு நினைப்பில் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பட்டா விற்கிறேன்னு சொல்லி அப்பாவும் கவலை, ஆஷா கவலை, எல்லாருக்குமே வீட்டில் ஒரு கவலை என்ன, நாங்கள் முதல் முதல்ல எடுத்த வாகனம் அப்படின்றதால அதெல்லாம் தாண்டி அந்த வாகனத்தை விற்போம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை நாங்கள் எடுத்து போட்டு தான் அந்த வாகனத்தை விற்றோம். விற்று நாங்கள் அதில் ஒரு 19 லட்சம் என்னமோ அந்த 19,20,000 ரூபாய்க்கு விற்று நாங்கள் 19,20,000 ரூபாய்க்கு அந்த வாகனத்தை விற்று ஒரு ஆள்கிட்ட கடன் வந்து கொடுக்கப்பட்டது. ரைட். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி எங்களோட காரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்தோம். கார் வந்து நாங்கள் நினைக்கிறோம் அந்த நேரமே 38 லட்சத்துக்கு என்னமோ கொடுத்தோம் நாங்கள். அது வந்து லீசிங் கொஞ்சம் இருந்தது. அப்போ லீசிங்குக்குரிய காசு போக மிச்ச காசு எங்கள் கையில் வந்து 16 லட்சம் வந்தது. அப்போ அதையும் தூக்கி கடன் அப்படியே கொடுத்தோம்.
நகைகளையும்
நகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் என்ன செஞ்சோம், நகையில் அடகு தானே வச்சிருந்தோம். அந்த அடகு வச்ச நகையெல்லாம் நாங்கள் அந்த காசுகளை போட்டு எடுத்து அப்படியே நகை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 பவுன் நினைக்கிறோம் மொத்தமாக எல்லாம் சேர்த்து. அந்த 26 பவுன் நகையும் சின்ன அக்கடை செயின், எந்த செயின், ஆஷாட தாலி, அம்மாட அப்பாட மோதிரம் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துட்டோம். கொடுத்து அவ்வளோதையும் நாங்கள் விற்று கடனை முடிச்சு ஒரு மாதிரி ஒரு கடைசியாக ஒரு 12 லட்சம் தான் கடன் இருந்தது. அந்த 12 லட்ச ரூபா கடனையும் பிறகு ஒரு மாதிரி அது இதுன்னு ரொட்டேஷன்லாம் பண்ணிக்கின்னு எல்லா கடனும் முடிச்சு ஒரு மாதிரி நாங்கள் ரிலாக்ஸ் ஆகிட்டோம். பிறகு திரும்பவும் இந்த பிஸ்னஸ் நாங்கள் ஆரம்பிச்ச பிஸ்னஸை விட்டுறக்கூடாது தானே அப்படின்றதால என்ன செஞ்சோம், ஊருக்குள்ளேயே ஒரு இடத்துல வந்தீங்கன்னா வாகனத்தை ஹையர் பண்ணோம். எங்களை சுற்றி தெரிஞ்ச ஹையர் பண்ணி ஓடர்ஸ் எடுத்துருவோம். எடுத்து போட்டு அவங்களோட வாகனத்தில் கொண்டு போனோம். அந்த டைமில் உண்மையாகவே சொல்லணும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கதையை, ஒரு வாகனம் இருக்காதுன்னுட்டு முதல் கார், வேன் எல்லாத்தோடையும் இருந்து போட்டு திடீர்னு வாகனமே இல்லைன்னு சொல்லும்போது அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல், ஒரு மனசான மனசு கவலையாக இருக்கும். அது நல்லா இருந்துட்டு டக்குன்னு கீழே வந்தால் ஒரு கவலை ஒன்று வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கவலையில் வந்து இருந்த உண்மையாக சார் நான் மட்டும் இல்லை, இப்போ நான் காட்டிக்கொள்ள மாட்டேன் வழியால். பட் ஆஷாக்கெல்லாம் சரியான கவலையாக இருக்கும். அதே மாதிரி வீட்டு அம்மாக்கள் அப்பாக்கள் எல்லாரும் கவலைப்பட்டிருப்பாங்க. பிறகு போன வருஷம் போன வருஷம் முதல் வருஷம் 2023ஆம் ஆண்டு வரைக்கும் கொஞ்சம் கடினமான உழைப்புகள், பல விஷயத்தை கற்றுக்கொண்டோம், மனிதர்களை புரிஞ்சு கொண்டேன். ரைட், காசு இருக்கும்போது நம்மளோட மனுஷன் எப்படி பழகுவான், காசு இல்லாட்டி மனுஷங்க எப்படி பழகுவாங்கன்றதை புரிஞ்சு கொண்டு காசுல வேல்யூ தெரிஞ்சுது. பல அனுபவங்கள் அதில் வந்தது. பல என்ன சொல்கிறது, நல்ல மனிதர்களை பார்த்தோம், பல கெட்ட மனிதர்களை பார்த்தோம், பல பேரை பார்த்துக்கொண்டோம். ரைட், ஒவ்வொருத்தரும் எங்களோட என்ன தேவைகளுக்காக பழகுறாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்து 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 கற்றுக்கொண்டோம். உண்மையாகவே இது ஒரு என்ன, இது நான் சொல்கிறது வந்து எல்லாமே ரியலாக சொல்கிறேன் அப்படின்றதால வந்து நான் உங்களுக்கு போரிங் அடிக்காமல் போய் கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன்டா. கணக்கை சொல்லி கொண்டு போகிற ஸ்டோரி அப்படியே இதெல்லாம் அப்படி போயிட்டு டைமில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நாங்கள் பழையபடி பஸ்ஸுகளில் ஹெல்மெட்டை கையில் கொண்டு ஆக்களோட ஏறி போகிறெல்லாம் போய் தாண்டி நாங்கள் வந்து ஒரு சொந்தமாக ஒரு மோட்டார் சைக்கிள் ஸ்டார்ட்டில் எடுத்தோம். டியோ மோட்டார் சைக்கிள் உண்டு, அதான் முதலாவது வாகனமாக வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதையும் வச்சு கொண்டு என்ன செஞ்சேன்னு சொன்னால் மெது மெதுவாக நான் சில சில விஷயங்கள் யூடியூப்ன்றது ஒரு பக்கம் போய் கொண்டு வந்து போன வருஷம் டிசம்பர்லேருந்தே பார்த்தீங்கன்னா யூடியூப் இன்கம் எங்களுக்கு வர வலிக்கிட்டு, போன வருஷம் இல்லை அதுக்கு முதல் வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேல் ஆகுது இப்போ நான் யூடியூபால் இன்கம் வர வலிக்கிட்டு. அதுவும் சுமூகமாக பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் அதிகமாக இருக்கும், சில மாதங்களில் குறைவாக இருக்கும் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸை பொறுத்து. அப்போ அதுவும் யூடியூப்ன்றது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக போய் கொண்டு வந்து நான் கதைக்கிறது நிறைய பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் பிடிக்காதுன்னுவாங்க, நீங்கள் அலம்புறீங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் அது ஒவ்வொருத்தர் விருப்பம் தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நான் பார்க்கும்போது தெரியும். அப்போ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம். ரைட், இப்போ இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்றேன்னு சொன்னால், இப்போ இந்த பிஸ்னஸ் நாங்கள் 7 வருஷமாக செய்கிறோம் அப்படின்றதையும் இதில் வரலாறு ஸ்டோரி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் சில நேரத்தில் வந்து சொல்கிறீங்க என்னன்னு சொன்னால், அப்போ இந்த பிஸ்னஸ் ஒன்று செய்கிறேன்னு சொன்னால் அது நீ இப்போ தான் ஆரம்பிச்சியா, நீ அவரை பார்த்த அப்புறம் தான் ஆரம்பிச்சியா அப்படிங்கிற மாதிரி சில கதைகள் கதைக்கிறீங்க. அதே மாதிரி நாங்கள் ஒரு நகை வாங்க போகிறோம்னு சொன்னால், அப்போ அவரால் தான் நீ நகை வாங்குறீங்கன்றீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நம்மட என்னது மகேந்திரா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் லீசிங் கட்டுறோம், எல்லாம் செய்கிறோம். நீங்கள் அவரால் தான் மகேந்திரா எடுத்து. இதில் வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன், அவ்வளோதான். உங்களுக்கு சில விஷயங்கள் தெளிவுபடுத்தினால் நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு சில காணொலிகளை மேக் பண்ணி போடும்போது அதுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்கிறது மோசமான கமெண்ட் எழுதும்போது சில நேரத்தில் எங்களுக்கு கவலையாக இருக்கும். அதை ஒன்று நான் சிரிச்சிட்டு ஹாஹான்னு போயிடுவேன். எனக்கு அதை அந்த கமெண்ட்டை வளர்த்து சண்டை பிடிக்கிறதெல்லாம் உண்மை. எனக்கோ ஆஷா செய்யணும்னு சொல்லும்போது நான் ஆஷா சொல்லுவா, அப்போ இப்படி பேசுகிறாங்கப்பா நம்மளும் பேசுவோம். நான் சில நேரத்தில் விட்டுருவேன். ஏன்னா அவருக்கும் ஆதங்கமாக இருக்கும், அவட சைட்லேருந்து பார்க்கும்போது ஆதங்கமாக இருக்கும். நேற்றுலாம் ஆஷாக்கே பேசி யாரோ ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிருந்தாங்க. பட் பரவாயில்ல, நீங்கள் என்ன கமெண்ட்டும் போடலாம், எங்களை கூடாமலும் போடலாம், நல்லாவும் போடலாம், அதுக்குரிய முழு உரிமையும் இருக்குது. உங்களுக்கு எங்களை பிடிக்கலை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் எங்களை விட்டுட்டு நீங்கள் தள்ளி போயிடலாம். எங்களை வீடியோஸ் பார்க்க தேவையில்லை, எங்களை நீங்கள் பார்க்க தேவையில்லை, விட்டு போயிடலாம். ஏன்னா அவரை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக இன்னொருத்தரை நீங்கள் இழிவுபடுத்துறது வந்து பிழை அப்படின்றத நான் பார்க்க எங்களுக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன். இதுக்கு பிறகும் இல்லை நீங்கள் இப்படித்தான் சொன்னால் அது உங்களோட விருப்பம், அதை நான் வந்து தடுக்கவும் இயலாது, தடை செய்ய இயலாது. பட் எங்களோட மனசில் இருக்கிறத தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். எங்களோட பிஸ்னஸையும் உங்களுக்கு காட்டிட்டு அதே மாதிரி எங்கள்ட்ட இருக்கிற சில சில ஆதங்கங்களை உங்களுக்கு இதில் வெளிப்படுத்தினால் அது உங்களுக்கு புரியும் அப்படின்றத தான் சொல்கிறேன். ஸோ இதுதான் எங்களோட பிஸ்னஸ். இப்போ நாங்கள் இது நல்லா கொண்டு போயிட்டு இருக்கோம். 2025 இதை இன்னும் கொஞ்சம் நாங்கள் வந்து வளர்க்குறதுக்கு முயற்சி எடுப்போம். என்ன ஆஷா? ரைட், இன்னொரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் செய்ய போறீங்க. அதாவது இப்படியான ஒரு பொருட்களை என்ன மாதிரி பொருளாக இருக்கலாம், ஒரு ஏஜென்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டீலர்ஷிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கி செய்ய போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சின்ன சின்ன விஷயம் எனக்கு தெரிஞ்சது, நான் நட்டப்பட்டது நீங்கள் நட்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது கஸ்டமர்ஸ் தான் வந்து எங்களை இந்த பிஸ்னஸில் ரொம்ப முக்கியமானார்கள். எந்த அளவு கஸ்டமர்ஸோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்லா அவங்க போனீங்கன்னா சிரிச்சு கதைச்சு அந்த என்ன சொல்கிறது ஒரு போயிட்டு பில்லை போட்டோம் விட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. போனால் அண்ணன் தம்பி மாமா மச்சான் அக்கா அண்ணா தம்பி தங்கச்சின்னு சொல்லி அவங்களோட ஒரு கடைக்குள்ளே போனோம்னா கதைக்கக்கூடிய ஒரு தன்மையை நீங்கள் வளர்த்துக்கொள்ளணும். அது உங்களோட சேல்ஸ் ரெப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனராக நீங்களே செய்கிறதா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்ன்றது முதலாவது சொல்லிக்கொள்கிறேன். அது முதலாவது. ரெண்டாவது அந்த கஸ்டமர் அனலைஸ் பண்ணுங்க. இவர் என்ன மாதிரி கஸ்டமர், இவர் வந்து நம்மள்ட்டையும் கடன் வாங்கி இன்னொரு ஆள்டையும் கடன் வாங்கி கடன் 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 வாங்கி கடன் திரும்பி தருவாரா, அவரால் திரும்பி தரக்கூடிய கெப்பாசிட்டி அவருக்கு இருக்குதா, இல்லாட்டி கடையை போட்டதே வந்து இப்படி நம்மள மாதிரி கொஞ்சம் பிஸ்னஸ் மேன் போய் கடன் கொடுப்போம், அந்த கடனை வச்சுட்டு அவங்க லைஃப்பை கொண்டு போகலாம்னு யோசிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கஸ்டமர் அனலைஸ் பண்ணி அவரோட பேக்ரவுண்டை பாருங்க, அவரோட வீடு, அவரோட கூடிய சுச்சுவேஷன், அவங்களோட நிலைமையை பார்த்துட்டு செய்யுங்க. ஆனால் கஷ்டப்பட்டவங்களையும் சில என்ன சொல்றது நல்ல பிஸ்னஸ் ஆட்களும் இருப்பாங்க. அதாவது நம்ம போடுற காசு கடன் கொடுக்குற சாமானை விற்று லாபத்தை மட்டும் அவங்க எடுப்பாங்க, முதல்ல வந்து நம்மள்ட்ட திரும்பி தரக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி கஸ்டமர் எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்து கடன் கொடுத்தீங்கன்னா தான் உங்களோட பிஸ்னஸ் நட்டம் இல்லாமல் போகும். ஏன்னா ஆரம்பத்தில் நான் பிஸ்னஸ் செய்யும் போது லாப நட்டம் எப்படி அதெல்லாம் எனக்கு புரியலை. நான் பிஸ்னஸ் செய்யணும், சேல்ஸ் பண்ணணும், டார்கெட் அடிக்கணும், பில் போடணும், மாதம் 10 லட்ச ரூபா சேல்ஸ், அதுதான் எனக்கு மைண்டில் இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட 2 வருஷம் 3 வருஷத்துக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்யணுன்றதுக்காக செய்யக்கூடாது. பிஸ்னஸ்ன்றது பார்த்தீங்கன்னா லாபத்தோட செய்யறதான் உண்மையிலேயே பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு பிறகு நான் கஸ்டமர்ஸை கிளாசிஃபை பண்ணி பிரிச்சேன் நான். ரைட், இந்த கஸ்டமர்கிட்ட போனால் நம்மளோட முதல் நமக்கு சேஃப்டியாக இருக்கும், கொஞ்சம் லாபமாக இருந்தாலும் ஷூராக நமக்கு கிடைக்க போகுது. இந்த கஸ்டமர்கிட்ட போனால் நமக்கு நம்ம போடுற முதலே வராது, நம்ம போடுற சாமானுக்கு அப்புறம் கடையை போட்டு ஓடிடுவார்.
நம்மளை மாதிரி 10 பேரை ஏமாத்திடுவார் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லாம் இருக்கும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மற்றது டைம். இப்போ நம்ம ஒரு டைம் ஒரு ஆர்டரை டெலிவர் பண்ண போகிறோம்டா, இந்த டைமுக்கு நான் கொண்டு வந்து உங்களுக்கு சாமான் தருவேன், இந்த டைமுக்கு உங்களுக்கு தண்ணி தருவேன், இந்த டைமுக்கு சோடா தருவேன்டா, அந்த டைமுக்கு அவங்க டெலிவரியே பண்ணி ஆகணும். ஏன்னா அவங்க இன்னொரு ஆளுக்கு வந்து ப்ரொமிஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஹோல்சேலாக செய்கிறோம், அவங்க ரிட்டைலாக அவங்களோட ஊரில் கடை செய்கிறாங்கடா, அவங்க ஒரு கஸ்டமருக்கு ஊரில் கஸ்டமருக்கு ப்ரொமிஸ் பண்ணியிருப்பாங்க நான் தருவேன் உங்களுக்குன்னு சொல்லி போட்டு, இப்போ நம்ம கொடுக்கலண்டா அவங்களோட பிஸ்னஸ் உடைஞ்சிரும், நமக்கும் கடைக்காரருக்கும் இருக்க பிஸ்னஸும் வந்து உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மூன்றாவது விஷயம். நாலாவது, கடனை வந்து அளவுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க. கடன் கொடுத்து பிஸ்னஸ் செய்ய வலிக்கிறீங்கன்னு சொன்னால் அது வந்து கட்டாயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு காசு அறவிட முடியாத கடன், நம்ம காமர்ஸில் படிப்போம் தானே, அந்த மாதிரி ஒரு கடன் வரும். அப்போ உங்களுக்கு வந்து அது வந்து எப்படியுமே தடப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சில விஷயங்கள் இருக்குது. டைம், அதே மாதிரி நீங்கள் அவங்க ஃபோன் எடுத்தால், கஸ்டமர்ஸ் ஃபோன் எடுத்தால் முக்கியமாக ஆன்சர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட திரும்பவும் அவங்களோட கால் பண்ணி கதைச்சு அந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பிஸ்னஸை லாங் டைமுக்கு கொண்டு போகும். அப்போ நீங்கள் அந்த உறவை கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலே ஒரு நன்மதிப்பு வந்துடும், குட்வில்னு சொல்லுவாங்க. அந்த நன்மதிப்பு உங்களுக்கு மேலே வந்துட்டுது, அரவிந்த நாடை மட்டும் தான் நான் தண்ணி வாங்குவேன், அரவிந்த நாடை மட்டும் தான் நான் ஜூஸ் வாங்குவேன், அரவிந்த நாடை மட்டும் தான் சோடா வாங்குவேன்ற ஒரு மைண்ட் செட்டை கஸ்டமர்ஸுக்கு உருவாக்கிட்டோம்னா அதுக்கு பிறகு யார் வந்தாலும் உங்களோட பிஸ்னஸை உடைக்கவே முடியாது. அதுதான் பிஸ்னஸில் முக்கியமான விஷயமா நான் பார்த்த சில விஷயங்கள். ஸோ இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஷாவோட சேர்ந்த வீடியோ நாங்கள் முடிப்போம். என்ன ஆஷா?
ம்.
இங்கே பாருங்க, ஃபுல் ஒரு தண்ணி வந்து தானே கிட்டத்தட்ட இதில் ஒரு இது எடுத்துட்டாங்க, அது ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. முன்னுக்கு 1.5 லிட்டர் தண்ணி தான் இருக்குது, 5 லிட்டருன்னு ஒரு கொஞ்சம் இருக்குது.
கடுமையான வேலையில் அரவிந்த்.
இப்படி தானே ஆஷா முதல் செய்கிறது, இப்போ தான் ஆட்கள் செய்கிறாங்க.
ம்.
முதல் வந்து நான் தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறது, நான் அப்பா தான் செய்வேன் எல்லாத்தையும்.
உடம்பு வளர்ச்சி வேலை செய்யற அரவிந்த்.
நான் இப்போ கொஞ்சம் உடம்பு வச்சுட்டு தான் இல்லைன்னு போய் சொல்லக்கூடாது, இப்போ உடம்பு வச்சு தான் இருக்குது இல்லைன்னு சொல்லலை. பட்டு அந்த நாட்களில் முதல்ல அவ்வளோ உடம்பெல்லாம் இல்லை, சரியான மெல்லிசா இருந்தேன். இங்கே பாருங்க மாம்சம் பாருங்க.
இப்ப நீங்க பெரிய மனுஷனா?
என்னவா இப்போ உடம்பு வச்சிருக்கீங்க, வண்டியெல்லாம் வச்சு உடம்பெல்லாம் வச்சுட்டு வயசு சொல்லக்கூடாது, வயசு சொன்னால் சிக்கல்.
இப்ப பெரிய மனுஷனா? இப்ப எத்தனை வயசு உங்களுக்கு?
நீங்களே கெஸ் பண்ணுங்க பாருங்க, எத்தனை வயசு இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
குட்டி குழந்தை தம்பி சொல்ற மாதிரி.
நான் சொல்ற மாதிரி சுட்டி குழந்தை. Right, okay. இவ்வளோ பழசா, இவ்வளோ பழசு இங்கே இப்போ இதில் வந்தால் இந்த துணியில் அப்படி சேர்த்து 1.5 லிட்டர் அடுக்கணும்.
ம். நீங்கால 1.5 லிட்டர் எடுக்க போறாங்களா இப்ப புதுசா?
இந்த இது ஃபுல்லாக 1.5 லிட்டர் அடுக்க சொன்னால் அட்டியை போட சொன்னா செய்யுங்களே. அப்போ 5 லிட்டர் முடிஞ்சுதான் இதோட. 1.5 கொஞ்சம் கொண்டாடையா போயிட்டு சரி.
ம். இந்த ஸ்டோர்லாம் முதல்ல இருந்தது அரவிந்த்.
இது ஸ்டோர்னா கட்டணும். எங்கள் வீட்டோட இது அப்படி இருந்தது. அப்புறம் நாங்கள் அதுக்கப்புறம் ஸ்டோர் தனியாக வந்து இந்த பிஸ்னஸ் செஞ்ச பிறகு தண்ணியெல்லாம் முன்னாடி வந்ததுன்னா வீட்டுக்குள்ள முன் போட்டிக்கோ மாதிரி இருக்குது தண்ணி, அதுக்கெல்லாம் அடுக்கி கொண்டு வந்தோம்.
பின்னால மரம் போட்டு தகரம்
அப்புறம் அம்மா ஒரே சண்டை, அம்மா பேசிட்டு இருப்பா, என்ன இதுக்குள்ள தண்ணி வச்சிருக்கீங்க, அது சரிங்க சரிங்க, ஆக்கள் வந்தா ஓ ஆக்கள் வந்தா இருக்கே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அம்மா சண்டை பிடிப்பாங்க.
அப்புறம் ஒத்தே சந்தியா கிடக்கும், ஒத்தே கார்ட்போர்ட் பட்டியா கிடக்கு, ஜூஸா கிடக்கு.
அப்போ அம்மா சண்டை பிடிச்சதால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அப்புறம் தான் இதை நாங்கள் ஸ்டோரை கட்டணும். ஸ்டோர் கட்டி முடிய இப்போ இதுக்கெல்லாம் தண்ணியெலாம் இறக்கி இறக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையாக கடைசியாக 2 வருஷமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா தான் ஃபுல்லாக அப்பா தான் பார்க்குறாங்க. நான் வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸும் சில விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கேன். அப்போ அதுகளையும் நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவோம்.
ம்
எனக்கு அப்போ எனக்கும் ஆசை அடுத்த 10 வருஷத்தில் அரவிந்த் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்ற ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனோட இருக்க பிஸ்னஸ் அரவிந்த் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியை நான் உருவாக்கணும். அந்த கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்து அதுக்குரிய ஆரம்பத்தையும் இந்த வருஷம் எப்படியாவது முயற்சியாக செஞ்சு நான் எல்லாமே சரியாக செய்வோம். அப்போ அரவிந்த் பிரைவேட் லிமிடெட் ஒரு கம்பெனியை கொண்டு வரணும். அந்த கம்பெனிக்குள்ளால பல விஷயங்களை வந்து நாங்கள் செய்யணும் அப்படின்ற ஆசைகள்லாம் இருக்குது. பார்ப்போம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து முன்னேறி கொண்டு போகலாம். சரி, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இறக்குறேன். தண்ணி கொஞ்சம் இறக்குறேன். தண்ணி இந்த உடுப்பெல்லாம் மாதிரி தண்ணி இறக்காட்டி சரியில்லையே, கொஞ்சமாக இறக்கும் கொஞ்சம் தண்ணியில்.
கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமெல்லாம் இல்லை, தெரியும் தானே சார். அன்றைக்கு 120 கேஸ், 120 கேஸ் நான் தான் தண்ணியை அடித்தேன். இடுப்பு சும்மா பிடிச்சி இப்படி இந்த துணியை பிடிச்சிடப்பா அப்படி இடுப்பு ஏற்றி அந்த 120 கேஸ் தண்ணியை ஏற்றி கொண்டு இறக்குனால மடுவில் அன்றைக்கு இறக்கணோட இதுக்கெல்லாம் இடுப்புலாம் பிடிச்சிது.
ம் அந்த இரவு
அப்படி
மகேந்திர பாகுபலி
மகேந்திர பாகுபலி ஆகிய நான். பெரிய வீடியோ லோங்காக தான் போயிட்டு இருக்கு. பட் எங்களோட மெமரியும் ஒன்று பக்கம், அதே மாதிரி ஸ்டோரி பிஸ்னஸ் எல்லாம் வந்துட்டு சார் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு முடியுது.
கவலை ஆதங்கம் எல்லாம் சேர்த்து இண்டையோட வந்து இதுல இருக்கிற என்னன்னு சொல்றது, எங்களை பிடிக்காதாக்க எல்லாருமே கொண்டு என்னன்னு சொல்றது சமரசம்.
எங்களை பிடிச்சாக்கள பிடிச்சி சமரசமாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நம்மளோட தள்ளி போயிடணும், அவங்க விட்டுட்டு பார்க்காமலாவது போயிடணும் என்ன. சரி சரி சரி, ஓகே, இருங்க, மிச்சத்தையும் காட்டுறோம். அப்படியே பவனாசம் வந்துட்டேரா?
இந்த பாபநாசம் வந்துட்டு காட்டுங்க.
இல்லை, அப்பா இல்லை.
அப்பா தான் நினைக்கிறேன்.
சரி, அப்பா இல்லை.
வழியாலையா
அப்பாவாம்மா? அப்பாவா? எங்கே பைக் போச்சு? போயிடாங்களா?
பைக் சத்தமே விளங்கு அரவிந்த்.
ஆசாவுக்கு பைக் சத்தம் வாங்கிட்டு அப்பாட பைக் சத்தம் பார்த்தீங்களா? அஞ்சு வாங்க, பாபநாசம் பைக் வந்துட்டு. ஆசா பாபநாசம் பைக் வந்துருக்கு, இங்கே வாங்க.
ம்
இதான் அப்பாட பைக்.
வாகனம் இல்லாத நேரங்களிலும் எங்களது தண்ணியை காவி கொண்டு சென்ற வண்டி இது மட்டும்தான்.
இதுதான்
இதுல அடிப்பாங்க தண்ணியை. ஓகே அப்பா, இதுல எத்தனை கேஸ் வைப்பீங்க?
அரை லிட்டர்னா 5 கேஸ்.
அரை லிட்டர்னா இதுல 5 கேஸ் வைக்கிறது.
5 கேஸ்.
5 கேஸ் இதில் முன்னாடி 3 கேஸ், 8 கேஸ் ஒரே நேரத்தில் கொண்டு போகலாம்.
முன்னாலும் ஒரே இதுல 8 கேஸ் வைக்கிறது. அப்பா நான் தூக்கி வைப்பாங்க.
எஸ்எஸ் நீங்கள் விடாமல் செஞ்சீங்க, ஏன் செஞ்சீங்க? இப்போ நாங்கள் உண்மையாகவே எங்களுக்கு வாகனம் இல்லாமல் போயிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து கடன்லாம் வந்து வாகனம்லாம் விற்றுருந்தானே, அதுக்கப்புறம் இந்த வாகனம் எடுத்து கொண்டு ஓடி ஓடி செஞ்சீங்க.
பிரச்சனை நிறைய பேர் வந்து தொழில் முயற்சிக்கு என்ன தொழில் செய்யலான்ட்டு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலியரில் போய் கொண்டிருக்கு. நமக்கு இருந்த தொழிலை கைவிட இல்லாது.
ம்
நமக்குன்னு 100 கஸ்டமர் இருந்தாலும் கடைசிக்கு ஒரு 50 கஸ்டமர் ஜென்யூன் கஸ்டமருக்கு மட்டும் அதை செய்து கொண்டே இருக்கணுன்றதுக்காக அப்படியே அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கணும்.
ம் சரி பண்ணுறதுக்கீங்க. ஓகே. இப்போ பிஸ்னஸ் செய்கிறாங்களே நீங்கள் உங்களோட ஐடியாவில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ நான்
இந்த இது என்னென்னு சொன்னால் இப்போ இப்படித்தானே கோடிக்கணக்கில் அப்படி இப்படின்ட்டு உழைக்கணுன்ட்டு இது இல்லை.
ம்
மாதம் ஏதோ ஒரு 50 நாளும் உழைக்கணும்.
ம்
அதுக்குரிய ஒரு தொழில் முயற்சி என்னோட தொழில். யார்கிட்டையும் போய் கை கட்டி நிற்கணுன்ற அவசியம் இல்லை. நினச்ச கொண்டு சாமானை போடுறோம், காசு எடுக்கிறோம், வாரோம்.
ம் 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 ம்
அதனால் இதை விடாமல் செய்து கொண்டே இருக்கணும்.
ம் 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 காசு மிச்சம் பிடிக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
காசு நம்ம தேவைக்கு செலவு பண்ணணும்.
ஆ தேவைக்கும் சில
தேவையில்லாத செலவு 5 ரூபா தேவை வேண்டாம். என்ன 10 ரூபா வருமானம்ண்டா 15 ரூபா செலவு பண்ணக்கூடாது.
அது சரி,
கடைசிக்கு ஒரு 7 ரூபா செலவு பண்ணிவிட்டு ஒரு 3 ரூபாண்டாலும் மிச்சம் பண்ணணும்.
மிச்சம் பிடிக்கும். ஆனால் நீங்கள் ரைட் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் ஒரு சந்தேகம் இருக்கும், சொல்லலாம் உண்மையா பொய்யா? ஏன்னா போன நகை வீடியோ போட்டோம் தானே, அதில் கேட்டாங்க நகை ரிசீட்டை காட்டுங்க, நீங்கள் நகை வாங்கிட்டீங்களா அப்படிலாம் கேட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கு இந்த பிஸ்னஸ், அதாவது அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படின்ற பிஸ்னஸ் வந்து 7 வருஷமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. என்ன அப்போ இதுதான் அதுக்குரிய ஆதாரம். அது என்னோட ஆதாரம் அப்படின்னு யோசிப்பீங்க. இங்கே பாருங்க, அரவிந்த் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ன்னு சொல்லி என் பேரில் நான் ரெஜிஸ்டர் பண்ண business, distribution of foods and beverages, இசை மாலை தாழு முருங்கன். பதிவு செய்யப்பட்ட ஆண்டு 31/5/2018 ஆண்டு. பேரை பாருங்க, ஓனரோட பேரை பாருங்க, காட்டுங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கேசவமணி அரவிந்த் ராஜ், ஸ்ரீலங்கன் தமிழ். ஸோ எங்கட ஊரில். ஸோ இது வந்து நான் 2018 இந்த பிஸ்னஸை இப்போ இது வந்து வெறும் ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனாக 7 வருஷத்துக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதை ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக கட்டாயமாக நான் மாற்றுவேன். மாற்றும் போது அதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அதே நேரத்தில் நிறைய சேவைகள் இப்போ இது வந்து ஜஸ்ட் ஒரு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி, அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம், அதே மாதிரி அந்த உணவு தண்ணி சார்ந்த விடயங்களை வந்து கடைகளுக்கு கொண்டே போட்டு ஒரு பிஸ்னஸாக இருந்தது. இது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸாக அரவிந்த் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனியோட பேரோட கட்டாயமாக மாற்றுவேன். அந்த நேரம் உங்களோட ஆதரவும் எனக்கு தேவைப்படும் நினைக்கிறேன். யாரோடையும் எந்த கோபமும் இல்லை. பட் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எழுதும் போது கொஞ்சம் கவலையாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொண்டு நல்லா. சரி, என்ன ஆஷா எதுவும் சொல்லணும் சொல்லுங்கள். நான் பெரிய ஸ்டோரி சொன்னேன், இவ்வளோ கதை சொல்லி முடிச்சிருக்கேன், நீங்கள் என்ன சொல்லணும் சொல்லலாம்.
அதெல்லாம் அதான் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்களே.
அது சரி, உங்களுக்கு என்ன கவலையாக இருக்கா?
இவ்வளவு இல்லை இவ்வளவுமே கவலையின் வெளிப்பாடு.
அவ்வளோ எவ்வளோ கவலை. உண்மையாகவே இந்த வீடியோ சந்தோஷமாக நாங்கள் போடணும். ரைட், அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். நீங்களும் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் யாரும் வேலை செய்ய வேணாம்னு சொல்லலை, எல்லாருமே கட்டாயமாக ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அப்போ அதையும் தாண்டி சொந்தமாக உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பிஸ்னஸ், என்னமோ ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம்.
ம். அதான்.
அது நீங்கள் ஆன்லைனில் செய்கிறதா இருக்கலாம், இல்லாட்டி ஆஃப்லைனில் செய்கிறதா இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிஸ்னஸாக கூட இருக்கலாம்.
ம்.
செஞ்சீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட பிஸ்னஸ் வந்து உங்களை வளர்த்து உங்களை ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அதுக்கு பிறகு அது உங்களோட ஒரு அடையாளமாக மாறும்.
அதான்.
அப்போ அதுக்கு நீங்கள் உடனே நாங்கள் எடுக்கிறோம் ஒரு வருஷத்தில் அந்த பிஸ்னஸ் செஞ்சு நாங்கள் மேலே வரணும்னு அப்படி சொல்ல வரல.
ம்.
நீங்கள் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ போகிற டைமில் அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக வரும்னு சொல்லி நானும் வந்து உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்தி கொள்கிறேன்.
அதான். வாழ்த்திக்கொள்றேன்.
சரிதானே?
புது வருஷத்துல இது ரெண்டாவது.
புது வருஷத்தில் இது ஒரு ரெண்டாவது முக்கியமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோட்டிவேஷன் ப்ளஸ் என் லைஃப் ஸ்டோரி, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆதங்கங்கள்.
ம்.
சரி, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். வேணா ஆஷா, பாய்.
ம்.